அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மிக சக்தி வாய்ந்த பௌர்ணமி. சிவபெருமானுக்கு இந்த இரண்டு பொருட்களை வையுங்க, நீங்கள் கேட்ட வரத்தை சிவன் தருவார்னு சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட என்ன இரண்டு பொருட்களை நாம் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் மிக மிக சக்தி வாய்ந்த நாள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மாதம் மாதம் நம்மளுக்கு பௌர்ணமி வருது, கிரிவலம் போகிறோம், சிவபெருமானை வழிபாடு செய்கிறோம். ஆனால் ஐப்பசி பௌர்ணமியில் மட்டும் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகத்தால் அலங்காரம் செய்து நல்ல சிவபெருமானை அப்படியே அந்த அன்னத்தாலேயே அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. அதை பார்ப்பது கோடி கோடி புண்ணியத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அதனால் இந்த பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டும் யாருமே தவற விடாதீர்கள். கண்டிப்பாக எல்லா பௌர்ணமியுமே சிறப்பான பௌர்ணமி தாங்க. அதில் ஐப்பசி பௌர்ணமி கொஞ்சம் கூடுதல் சிறப்பு வாய்ந்தது. நம்மளுக்கு சிவபெருமானுக்கு நிறைய பொருட்களால் அபிஷேகம் செய்வாங்க. ஆனால் அன்னாபிஷேகம் செய்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனால் நான் ஏற்கனவே இந்த ஐப்பசி பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அந்த பதிவை பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள், நிச்சயம் அது உங்களுக்கு ஒரு தெளிவான பதிவாக இருக்கும். இந்த பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி ரொம்பவே சக்தி வாய்ந்தது. உங்களுக்கு அன்னாபிஷேகம் அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஆலயங்கள்லேயும் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக செய்வாங்க. அதனால் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று மாலை நேரத்தில் அந்த அன்னத்தால் அபிஷேகம் செஞ்சிருக்கக்கூடிய, அந்த அன்னத்தால் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை மனதார உள்ளன்போடு வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா சிவபெருமான் மேல் விழுகிற ஒவ்வொரு பருக்கையும் ஒவ்வொரு சிவலிங்கத்திற்கு சமமாக. அப்போ எத்தனை கோடி சோற்று பருக்கை இருக்கும், எத்தனை கோடி சிவலிங்கத்தை நம்மளுக்கு தரிசனம் செய்த புண்ணியம் கிடைக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. மாலை நேரத்தில் நீங்கள் பௌர்ணமியில் அந்த சிவபெருமானை அன்னத்தால் நல்ல அலங்காரம் செஞ்சுருப்பாங்க. அவரை தரிசனம் செய்துவிட்டு நீங்கள் கிரிவலம் போகிறதற்கு விருப்பம் அப்படின்னா கண்டிப்பாக கிரிவலமும் நீங்கள் போகலாம். இப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களால் நாளை அர்ச்சனை செய்தீர்கள் அப்படின்னா கண்டிப்பாக சிவபெருமான் மனம் மகிழ்ந்து நீங்கள் கேட்ட வரத்தை உடனடியாக கொடுப்பான். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த இரண்டு பொருட்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன்று ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தும்பைப்பூ. இது சிவபெருமானுக்கும் ரொம்ப பிடிக்குமா இந்த தும்பைப்பூ. அதிலேயும் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்று இந்த தும்பைப்பூவை சிவபெருமானுக்கு வைக்கணும். இந்த தும்பைப்பூ அப்படிங்கிறது கிடைப்பது கொஞ்சம் கடினம்தான். இருந்தாலும் இந்த தும்பை பூவுங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடங்களில் இன்றையளவும் கிடைக்குது. அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் இன்றைய தினம் சிவ ஆலயங்களுக்கு வச்சு சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாவது வில்வம். இந்த வில்வம் அப்படிங்கிறது சிவனின் ஸ்வரூபமாக பார்க்கப்படக்கூடியது இந்த வில்வ இலை. இந்த வில்வ இலையில் ஒரு இலையேனும் சிவபெருமானின் மீது பட்டு அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளுக்கு அனைத்து நன்மைகளும் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது இந்த வில்வ இலை. நாளைய தினம் இந்த வில்வ இலையும் தும்பை பூவும் கிடைத்தது அப்படின்னா நீங்கள் தாங்க மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நான் சொல்லுவேன். அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு அந்த தும்பப்பூவையும் வில்வ இலையும் பறிச்சுட்டு போய் நீங்கள் அர்ச்சனை செய்து சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், அதே மாதிரி நல்ல வேலை கிடைக்க வேண்டும், நல்ல வரன் அமைய வேண்டும். இப்படி பலருக்கும் பல வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் இருக்கும். அவை அனைத்தையும் நாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னா இந்த ஐப்பசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பௌர்ணமியில் நாம் அம்பாளை வழிபாடு செய்வோம், குலதெய்வத்தை வழிபாடு செய்வோம், சிவபெருமானுக்கு கிரிவலம் செல்வோம். இப்படி பலருக்கும் தெரிந்தது. ஆனால் இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தானத்திலேயே சிறந்த தானம் அப்படிங்கிறது அன்னதானம் இல்லைங்களா? அப்போது நீங்கள் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு பச்சரிசி வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து அன்றைய தினம் அன்னதானம் செய்வது அப்படிங்கிறது பல கோடி புண்ணியத்தை ஏற்படுத்தும். யாராவது ஏழை எளியோர் மக்களுக்கு, ஆசிரமத்தில் இருக்கிறவங்களுக்கு, இது மாதிரி கோவில் வாசலில் உட்கார்ந்துருக்கிற யாசகர்களுக்கு நீங்கள் ஒருவேளை உணவாவது நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கோடான கோடி புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா ரூபமும் இல்லாமல் அரூபமாக ஜோதி ரூபத்தில் நம்மளுக்கு காட்சியளித்து கொண்டிருப்பவர் தான் சிவபெருமான். அவருக்கு ஒரு ரூபம் கொடுக்கணும் அப்படின்னா எப்படின்னா சிவலிங்கமாக அப்போ தான் அவரை வந்து வடிவமைச்சாங்க. அப்படி இந்த சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் வருடத்தில் ஒரு முறை ஐப்பசி பௌர்ணமியில் நடக்கும். அந்த பௌர்ணமியை எக்காரணத்தை கொண்டு யாருமே தவற விடாதீங்க. மிக மிக சிறப்பான ஒரு வழிபாடு அப்படின்னே நாம் சொல்லலாம். உங்கள் வீட்டிற்கு எந்த அருகில் சிவபெருமான் கோவில் இருக்குதோ அங்கே சென்று நீங்கள் சிவபெருமானை நாளைய தினம் வழிபாடு செஞ்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சரி, இப்போது இந்த பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, இந்த நாளில் நாம் என்ன பண்ணணும் அப்படின்றதையும் நாம் சொல்லியாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அம்மா நாங்கள் வீட்டில் இல்லை, வெளியில் இருக்கிறோம், கோவில்லையும் இல்லை அப்படிங்கிறவங்க நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னா, நீங்கள் போகிற வழியில் ஏதாவது சிவ ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்கு சென்று அன்னத்தால் அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த சிவலிங்கத்தை பார்த்து வழிபாடு செய்த பிறகு நீங்கள் அடுத்து உங்களுடைய வேலையை வந்து பார்க்கலாம். வெளியில் இருக்கக்கூடியவர்கள் இதையே செய்யுங்க. கோயிலுக்கு போக முடியாதுமா அப்படிங்கிறவங்க நீங்கள் வீட்டிலேயே சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அதுலேயே அன்னத்தால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அம்மா சிவலிங்கம் கூட கிடையாதுமா, ஃபோட்டோ தான் வச்சுருக்கோம் அப்படின்னா நெய்வேத்தியமாக சாதத்தை வைங்க, கண்டிப்பாக சிவபெருமான் ஏற்றுக்கொள்வார். எப்பொழுதுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, கடவுளை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது இதுதான் வைக்கணும், இது ரொம்ப கட்டாயம், இந்த பூ இல்லைன்னா இந்த பொருள் இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த வழிபாடே முழுமை பெறாது அப்படின்னு நிறைய பேர் வந்து டென்ஷன் ஆவாங்க. அப்படி கிடையவே கிடையாதுங்க. கடவுளுக்கு நாம் என்ன கொடுக்குறோம், எந்த அளவுக்கு உள்ளன்போடு கொடுக்குறோங்கிறது தான் பிரச்சனை. அதுதான் நம்ம வந்து கரெக்டாக செய்யணும். நிறைய நான் செய்கிறேன் அப்படின்ற பேரில் எதையுமே நம்மளுடைய காசு பணம் இருக்குதுன்னா அதையும் இதையும் வாங்கி வச்சா கூட உள்ளன்போடு ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு சிவபெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நாளைய தினம் கேட்ட வரம் நிச்சயம் கிடைக்கும். கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா அடுத்த வருடம் ஐப்பசி பௌர்ணமியில தான் இந்த அன்னாபிஷேகம் நடைபெறும். 2 நாள்லேயே யார் இருக்காங்க இல்லை அப்படிங்கிறது தெரியலை. அடுத்து வரக்கூடிய அந்த ஐப்பசி பௌர்ணமியில் என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த தும்பை பூவையும் வில்வ இலையால் நாளைய தினம் சிவபெருமானை அர்ச்சனை செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.